Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா happy Sunday to all. Maximum அந்த குட்டி குட்டி குழந்தைங்க பண்ணுறதுனாலேயே வந்து நம்ம திட்டெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதாக இருக்குது. எங்கேயாவது போய் எதையாவது பண்ணி விட்டு வந்துடுறாங்க, நம்ம தான் கவனிக்கலன்னு திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த sunday vlog வந்து நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம் அண்ட் சண்டேல வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா வந்து மார்னிங் வந்து சாப்பாடு வந்து அம்மா வீட்டில் வந்து இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பும் வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி ரசம், நாட்டுக்கோழி வறுவல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அண்ட் வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் என்னால் ஆட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். Because ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நிற்க முடியல, கால் ரொம்ப வலி அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். அண்ட் இந்த vlog வந்து எங்களுக்கு எப்படி போகுது, இந்த சண்டே எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். பிகினிங் டு எண்டு வரைக்கும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வந்துடுச்சு. அதாவது இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பும் வந்து வந்திருந்தது. ஸோ இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்காக தான் வந்து ரெடி பண்ணுறாரு. ஸோ ஆஃப்டர்நூன் இப்போ நியர்லி வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடுச்சு. நாட்டுக்கோழி தான் வந்து நாங்களும் வந்து செய்யலாம் அப்படின்னு ரெடி ஆகிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நாட்டுக்கோழி குழம்பு அண்ட் வந்து கிரே இது ரசம், நான் பெப்பர் சிக்கன் மாதிரி செஞ்சுக்கலாம் நாட்டுக்கோழிலே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். என்னை வந்து நீ வந்து சிக்கனை மட்டும் நல்லா மூணு டைமுக்கு மேலே நல்லா க்ளீனாக வந்து அலசி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ நானும் வந்து சிக்கன் எல்லாத்தையும் வந்து அலசி கொடுத்துட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து கொஞ்சம் குக் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படின்றதுனால வந்து அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் வந்து நிற்க முடியல. ஏன்னா காலையிலேருந்து எனக்கு கால் வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் நீ வந்து நிற்க வேண்டாம் கிச்சனில், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நான் வந்து பாப்பா கிட்ட உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் கிளிப்பிங்ஸ் எடுத்துக்கோ பாப்பா, அதுக்கு வந்து வாய்ஸ் ஒரு அம்மா கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த ஷூட்லாம் வந்து பாப்பா வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அவர் குக் பண்ணுறத வச்சே உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி வந்து கிச்சனில் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் கிச்சனில் நின்று சமைக்கிறது ரொம்ப பயங்கர கஷ்டமாக இருக்கணும், பயங்கர புழுக்கமாக இருக்கும், கிச்சனுக்குள்ளேயே நிற்கவே முடியாது அப்படி இருந்தது. அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நானும் ஒரு குளியலை போட்டுட்டு, ஏன்னா இன்றைக்கி மார்னிங் வந்து யாரும் குளிக்கல, அதனால வந்து ஆஃப்டர்நூன் ஒரு குளியலை போட்டுட்டு, குட்டி பாப்பாவும் ரொம்ப கசகசன்னு இருந்தாங்களா, சரி ஆஃப்டர்நூனுக்கு மேலே அவங்களுக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து நல்லா வந்து குளிக்க வச்சாச்சு, நல்லா துவட்டி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் அவங்களுக்கு கூலிங் பவுட்ரு போட்டு அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி விட்டால் போதும். என்ன அந்த கேப்பில் வந்து என்னோடய ஹஸ்பண்டும் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து செஞ்சுட்டாரு. அண்ட் வந்து பெப்பர் சிக்கன் ஃப்ரை வந்து அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செஞ்சுட்டாரு. ஸோ அப்போ தான் செஞ்சு முடித்தார். அது வந்து பாப்பா ஷூட் பண்ணியிருக்கா போல இருக்குது. அடுத்து வந்து நாட்டுக்கோழி ரசம் வந்து செஞ்சுருந்தாங்க. என் பொண்ணு வந்து ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போதே பார்க்கும்போதே ரொம்ப யம்மியாக அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து பயங்கர சாப்பாடு. என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிடும்போதே அவரும் எங்களுக்கு கொடுத்துட்டாரு. அதாவது கொடுத்துட்டாருன்னா ஊட்டி விட்டுட்டாரு. அதனால் அந்த டைமில் எனக்கு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு வந்து பெருசாக தோணவே இல்லை. அதனால சரி பசிக்கும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தூ அதுக்கப்புறம் நல்லா ஒரு தூக்கம் போட்டு எழுந்தோம். ஆல்மோஸ்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழுந்துட்டேன். பட் வந்து பாப்பா எழுந்திருக்க வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. அண்ட் பெரிய பாப்பா வந்து எங்களுக்கு முன்னாடியே எழுந்துட்டாங்க போல இருக்குது. அவங்க அந்த அளவுக்கு வந்து தூங்கவே இல்லை. ஸோ எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து குட்டி பாப்பாவையும் வந்து பெரிய பாப்பாவையும் ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஃபீடிங் பாட்டிலை வந்து பால் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், பாப்பாவோட ஹேர் வந்து நாங்கள் பின்னவே இல்லை, எண்ணெய் வச்சு பின்னவே இல்லை. அவங்க நல்லா தலை குளிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டாங்களா. அதுவும் தூங்குனதும் கொஞ்சம் லேட்டாக தான், த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆல்மோஸ்ட் ஆனதுனால அவங்க எழுந்திருக்கிறதுக்கு வந்து டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து பசி எப்படி பார்த்தாலும் வந்து பசிக்கும் இல்லையா அப்படின்றதுனால பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பால் ரீஃபில் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அவங்களும் வந்து குடிச்சிட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு கொடுத்தேன். ஸோ அவங்க வந்து காமெடி சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தார். அண்ட் வந்து என்கிட்டயும் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க, வா இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பெரிய பாப்பா வந்து ஒரு குளியலை வந்து போட்டுட்டு வந்துட்டாங்க. குளியல் வந்து போட்டு வந்துட்டு பாப்பா சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா எனக்கு வந்து தலையில் வந்து எண்ணெய் வச்சு தலை வந்து பின்னி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வந்து சரி ஓகே பாப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க வந்து ஹாய் சொல்லிவிட்டு சரி ஓகே எனக்கு வந்து சிங்கில் உள்ள பாத்திரத்தெலாம் குட்டி குட்டி பாத்திரத்தெலாம் உட்காந்து வெளுக்க வெளுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்தது பாப்பாட்ட தான் சொல்லிகிட்டு இருந்தேன், ஃபஸ்ட்டு வந்து நீ சீக்கிரம் குயிக்காக வந்து இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா அடுத்து வந்து பாப்பாவுக்கும் வந்து தலைமுடியில் வந்து எண்ணெய் வச்சிடலாம், அவங்க பாருங்கள் பாப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஈவினிங் வந்து பயங்கரமாக நல்லா காற்று அப்படின்றதுனால அண்ணி ஃபேமிலி அண்ட் தம்பி ஃபேமிலி அண்ட் எங்கள் ஃபேமிலி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஜாலியாக வந்து குழந்தைங்களோட உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து
குட்டி குழந்தைங்களாம் வந்து ஒரு ஒருத்தராக வந்து விளையா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோமா. என்னோடய தம்பி பையன் என்னோடய தம்பி பையனும் வந்து அந்த சைக்கிளுக்கு வந்து அடம் பண்ணிகிட்டு இருந்தான். பாப்பாவும் அதுதான் வேணுன்றாங்க, அவனும் அதுதான் வேணுன்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி பாப்பா வந்து கன்வின்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஜடையில் வந்து எண்ணெய் பண்ணி எண்ணெய் வச்சிட்டோன்னா அவன் வந்து விளையாண்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து உள்ளே தூக்கிட்டு வந்துட்டேன். ப தூக்கிட்டு வந்து எண்ணெய் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவனும் வந்து விளா விளையாண்டு சலிச்சிருச்சு போல இருக்குது சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் உள்ளே வந்துட்டான். அடுத்து வந்து பாப்பாவுக்கு வந்து எண்ணெய் வைக்கிறதுக்கே வர வர விட மாட்டேங்கிறாங்க. அந்த தலை சீவுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு தலை சீவுறதுனாவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கம்ப்ளீட்டான அதுக்கு ஒரு கஷ்டமான டாஸ்க்குன்னு சொல்லி சொல்லலாம். அவர் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தலையை வந்து ஜஸ்ட் ஒரு ஜடை தான் வந்து போட்டு விட்டேன். ரெண்டெல்லாம் போ போட வந்து பாசிபிலிட்டிஸே இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அதான் அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா நான் ரெடியெல்லாம் பண்ணியாச்சு, தலையெல்லாம் சீவியாச்சு, இனி வந்து பவுடர் அடித்து பொட்டு வை பொ பொட்டு வச்சு உன் பாப்பாவுக்கு வந்து நீ ரெடி பண்ணு கண்ணு அப்படின்ட்டு. அவங்க அக்கா ரெடி பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து காட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு லிப்ஸ்டிக் போடுறதுனா எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டு விட்டோன்னா ஆன்னு வாயை இது பண்ணிட்டு அப்படியே வந்து அதை ஃபுல்லாக வந்து உதடு ஃபுல்லாக படுற மாதிரி அவங்க அவங்களே வந்து பண்ணிக்குவாங்க. அடுத்து வந்து பாப்பாவுக்கு வந்து குட்டியாக வந்து பொட்டு வச்சு அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து குட்டி பாப்பா வந்து ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் பெரிய பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து கொண்டை மட்டும் போட்டு விடுங்க, ஜடை வேண்டாம், ரொம்ப கசகசன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால விட்டாச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் கொண்டையோடு விட்டாச்சு. குட்டி பையன் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தா அந்த இளநீ வந்து காஞ்சி போயிருந்ததா, அந்த இளநியை வந்து தூக்கி தூக்கி அவங்க பெரியப்பா மேலே வச்சு வச்சு அவன் காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள்லாம் வந்து சிரிச்சிட்டு இருந்தோம். தூக்க முடியாமல் அந்த இளநியை கஷ்டப்பட்டு நானும் ஒரு ஒரு டைமும் தூக்கி தூக்கி கீழே வைக்கிறோம், ஒரு ஒரு டைமும் கரெக்டாக தூக்கிட்டு வந்து அவங்க அவங்க மேலேயே அவங்க பெரியப்பா மேலேயே வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். அடுத்து பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அவங்கள வந்து விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உக் அந்த ஸ்லீப்பிங் சேர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு வச்சு விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தேன்.
பாப்பா வந்து பெரிய பாப்பா, அவங்களுக்காக டின்னர் ஆக்சுவலி வந்து நாட்டுக்கோழி குழம்பும் ரசமும் இருக்குது. ஸோ பெப்பர் சிக்கன் மட்டும் இப்போதைக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ ரைஸ் கொஞ்சம் இருக்குது அண்ட் வந்து தோசை மாவு இருக்குது. அதனால் வந்து அதை வச்சு அப்படியே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். காலையில் வந்து நாட்டுக்கோழி வாங்கும்போது நாட்டுக்கோழி முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரீ அப்படின்றதுனால நாட்டுக்கோழி முட்டை வச்சு பாப்பா வந்து ஜஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. வாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத வந்து போய் உங்களுக்கு காட்டுறேன். ஏ ஓகே வாடா.
ஸோ குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிச்சனுக்குள்ளே வந்து சர்க்கரை டப்பா எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்களா, அதை ஓப்பன் பண்ணி கொடு கொடுன்னு. ஏன்னா வந்து இந்த காஃபி போடும்போது நம்ம டீ போடுவோம்ல, சர்க்கரை டப்பா ஓப்பன் பண்ணி நம்ம வந்து போடுவோம் இல்லையா, அப்படின்றதுனால லைட்டாக நாக்கில் வைப்பேன் அப்படின்றதுனால அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய்ட்டு ஒரு ஒரு டைமும் டப்பாவை தூக்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ பாப்பா வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க தம்பிக்கும் அண்ட் அவங்க பாப்பாவுக்கும் வந்து கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு எப்படா இருக்குது அப்படின்னேன், நல்லா இருக்குது அப்படின்னா. அடுத்து வந்து அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து பாப்பா வந்து கூப்பிட்டு கொடுத்துட்ருந்தாங்க. அடுத்து வந்து பாப்பா வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. அதான் வந்து அவன் வேண்டாம் வேண்டாம்னு கூட சொல்ல, அவன் சூடு சூடுன்னு சொல்லிட்டு இருந்ததுனால அவன் பயந்துட்டான். அடுத்து பாப்பா வந்து சரி சாப்பாடு கூட நைட்டு வந்து கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் வந்து இப்போல்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறோம். டேங்க் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து கலந்து நாங்கள் வந்து இப்போல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்ருக்கோம். அதான் வந்து கொஞ்சம் பாப்பா வந்து எனக்கு அவங்க தம்பிக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க.
பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ஊட்டி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அவங்க கொஞ்சம் சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. சரி கம்மியாக தான் சாப்பிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு நாலு வாய் எக்ஸ்ட்ரா ஊட்டி விட்டாங்கன்னா கொஞ்சம் நைட்டில் வந்து பசி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அன்டைமில் வந்து பாலுக்கு ரொம்ப அழுவாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஊட்டி விட்டாச்சு. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டாங்க. இனி வந்து தூங்கும்போது வந்து பால் பாட்டில் வந்து ரீஃபில் பண்ணி கொடுத்துருவேன். பட் பாப்பா வந்து எழுந்திருக்கிற டைமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்கு தான் எழுந்தாங்க. அண்ட் அவங்க அதுவும் இல்லாமல் அவங்க டென் ஓ கிளாக்கெல்லாம் வந்து தூங்க மாட்டாங்க. எப்படியும் வந்து ஒரு லெவன் இயர் அந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி காலையில் அவங்க எழுந்திருக்கிற டைமிங் வந்து மற்ற டேவோட இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தாங்க. ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி தான் வந்து எழுந்தாங்க. அவங்க அப்பா வெளில போயிட்டு அவங்களோட ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்துட்டார். இன்னுமா பாப்பா தூங்கிட்டுருக்கா அப்படின்னாங்க. அந்த மாதிரி ரொம்ப டிலேவாக எழுந்திரிச்சாங்க. அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து யூஸ்வலாக வந்து ஒரு one thirty two o'clock அந்த மாதிரிலாம் வந்து தூங்கிடுவாங்க. பட் இன்றைக்கி வந்து அவங்கள தூங்க வைக்கிறதுக்கு வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி three forty five three fifty அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதனால அவங்க எழுந்திருக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் மேலே அந்த மாதிரி ஆகிடுச்சு. பாப்பாவுக்கு ஒரு வழியாக டின்னர் வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளில கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்க மாதிரி இருக்குது, பரவாயில்ல. ஆனால் வந்து மெத்தையில் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் அடித்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கால் வந்து கீழே வைக்கிற மாதிரி இருக்கும். காற்று நல்லா இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் பாதம் வந்து கீழே வச்சா கொஞ்சம் சுடுற மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
ஆ
ஸோ அந்த ஃபீல்லாம் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் நேரத்தில் இப்போ வந்து பெரிய பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பா அப்பா
அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து மெத்தை ஃபுல்லாக அடிக்க முடியும், தண்ணி ஃபுல்லாக.
பா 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 பா
அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் கொஞ்சம் முடிக்கிறதுக்கு லேட் ஆகிடும். Because ஏன்னா வந்து பெரிய பாப்பா சின்ன பாப்பா ரெண்டு பேரும் முடிச்சிட்டாங்க.
அப்பா அப்பா
எனக்கு வந்து என்னன்னு தெரியல, சா பசி வந்து இல்லை.
அப்பா.
அதனால் வந்து ஈவினிங் தான் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டேன். ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிடல நான். அதனால் ஈவினிங் சாப்பிட்டதுனால பெருசாக எனக்கு வந்து பசி எதுவும் தோண தோணவே இல்லை. நான் நைட்டுக்கும் நான்வெஜ் அப்படின்றதுனால கொஞ்சம் சலுப்பாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் எனிவே எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது முடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து நாங்கள் மண்டே மண்டே எப்போவுமே வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் வந்து எடுத்துக்க மாட்டோம்.
ஸோ அடுத்து வந்து பாப்பா வந்து அவங்க நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சேர்த்து மொ மெத்தை ஃபுல்லாக வந்து தண்ணி அடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பாப்பா அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் அடிச்சிட்ருக்கேன் ஃபஸ்ட்டு, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா குட்டி பாப்பா நம்ம இறக்கி விட்டோம்னா தண்ணியில் வந்து அங்கேயும் இங்கேயும் நனைஞ்சிட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க, சளி பிடிச்சிரும். ஆல்ரெடி அவங்களுக்கு கோல்டு இருக்குது அப்படின்றதுனால அவங்கள தூக்கி அந்த ஸ்லீப்பிங் காட் இருக்கு இல்லையா, அதாவது சேர், அதில் வந்து பிடிச்சி உட்கார வச்சிட்டேன் பாப்பாவை.
எங்களோட சண்டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து போச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து எங்களோட vlog-ஐயும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். அண்ட் வீக்கெண்ட்னாவே உங்களுக்கே தெரியும், நல்ல நல்ல மூவிஸ் எல்லாம் போடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால் vlog-ஐ வந்து இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதோட வந்து vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். அடுத்த ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye. எனக்கு பதில் பாப்பா வந்து பாய் சொல்கிறாங்க. Bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.